அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய ஹாஜிகளே, ஹாஜியாக்களே, இந்த பள்ளிவாசல் தான் குபா பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் குபா பள்ளிவாசல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத்து புறப்பட்டு மக்கா முக்கர்ரமாவிலிருந்து மதீனத்துல் முனவ்வரா உள்ள போற வழியில, அப்போ வந்து மஸ்ஜித் நபவி கிடையாது. இங்கே அவங்க வந்த வாகனம் நின்றது, இங்கே இறங்கிடுறாங்க. இங்க இறங்கி சில தினங்கள் இருக்கிறாங்க. இருக்கும் பொழுதுதான் அவர்களுடைய புனித கரங்களால் ஒரு பள்ளிவாசல் கட்டுறாங்க. இந்த பள்ளிவாசல் அது இல்லை, இது நவீனமயமாக்கப்பட்டது. அப்பொழுது இருந்த பள்ளிவாசல் வந்து சாதா அந்த கல் மண்ணுல அப்படியே கட்டின பள்ளிவாசல் தான் அது. ஸோ இந்த பள்ளிவாசல் சிறப்புகள் நிறைய இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த பள்ளிவாசலுக்கு வந்து இரண்டு ரக்காத்து தொழுவாங்க. ஆனா பள்ளிவாசலுக்கு வந்தோன்னா தஹியத்துல் மஸ்ஜித் ரெண்டு ரக்காத்து எப்பவும் உள்ளது. அது கூடுதலாக ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு சொல்லுவாங்க, யார் இந்த பள்ளிவாசலில் இரண்டு ரக்காத் தொழுகிறாங்களோ ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு உம்ராவுடைய நன்மை கிடைக்கின்றது. இப்ப நம்ம உம்ரா செய்யணும்னா இஹ்ராம் கட்டணும், நிய்யத்து செய்யணும், ஹரம் போகணும், தவாப் செய்யணும், சை செய்யணும். எல்லா நன்மையும் இந்த ரெண்டு ரக்காத்துல கிடைக்குதுன்னு சொல்லி ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் நமக்கு கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்தாங்க. நமக்கு இன்னைக்கு என்ன கிழமை? அல்ஹம்துலில்லாஹ். அது வரைக்கும் நமக்கு நிறைய அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்திருக்கிறான். கூடுதல் தகவல் என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இங்க சஹாபாக்களோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு இறை வசனம், சஹாபாக்கள்ல சில பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ், இந்த மலஜலம் கழிக்கிறாங்கல்ல, ரெஸ்ட் ரூம் போறது, அந்த நேரத்துல சஹாபாக்கள்ல சிலர் தண்ணீரில் சுத்தம் செய்வதற்கு முன்னால், மலஜலம் கழிச்சிடறோம், தண்ணீரில் சுத்தம் செய்வதற்கு முன்னால் சுத்தமான மண் கட்டியில் சுத்தம் செய்வாங்க. இன்னைக்கு சில பள்ளிவாசல் டேலா கட்டியெல்லாம் இருக்கு. அந்த அடிப்படையில முதல்ல சுத்தமான மண் கட்டியில் சுத்தம் செய்துவிட்டு அதற்கு பிறகு தண்ணீரில் சுத்தம் செய்தார்கள். இன்று டிஷ்யூ பேப்பர் வந்துச்சு. இப்போ அதை அல்லாஹ் வந்து பாராட்டுகின்றான். லா தகும் ஃபீஹி அபதா லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வலி யௌம். ஆரம்ப காலத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசலில் ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன அன் யததஹரு, அங்கே சிலர் இரட்டிப்பான சுத்தம் செய்கிறார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், இப்படி இரட்டிப்பான சுத்தம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் நேசிக்கின்றான் என்ற வசனம் இருக்கு. அது இந்த இடத்துல தான் அந்த வசனம் இறங்குது. அப்படிப்பட்ட பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் போய் எல்லாம் ஒதுவோட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போய் தஹியத்துல் மஸ்ஜித் ரெண்டு ரக்கா தொழுதுக்கங்க. கூடுதலா இன்னொரு ரெண்டு ரக்கா என்ன நீங்க செஞ்சுக்கிறோம், உம்ராவுடைய நன்மைக்காக நான் தொழுகிறேன்னு சொல்லி துவா செஞ்சுங்க இன்ஷா அல்லாஹ். சீக்கிரமா தொழுதுட்டு சீக்கிரமா வாங்க. நம்ம அடுத்து ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு. லேட்டா வந்தா ஹரம் ஷரீஃபுக்கு கொஞ்சம் இதாயிரும், கவனிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும்.